பத்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி 3.16 பக்கம் 139 வந்து நம்ம ஆறாவது சம் பார்த்துடலாம். ஆறாவது சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா y is equal to x square minus 5x minus 6 அப்படிங்கிற வரைபடம் வரைஞ்சி x square minus 5x minus 14 என்ற சமன்பாட்டை தீர்க்க சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு தேவை x square minus 5x minus 6 தான். ஸோ எக்ஸோட வேல்யூ -3லேருந்து நான் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு 8 வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயர் தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம், அப்படியே ஸ்கொயர் பண்ணிட்டு எழுதுனா போதும். ஸோ 3 9 4 1 அந்த மாதிரி. அடுத்தது -5x வேணும். ஸோ அப்போ இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், அப்படியே பெருக்கினா முடிஞ்சுது. மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 3 5 15. ஸோ அதே மாதிரி எல்லா நம்பரும் நான் பெருக்கி கரெக்டாக போட்டிருக்கேன். அதாவது -6 தான். இங்கே எக்ஸோட வேல்யூ எதுவுமே இல்லை, அதனால் எதுவும் சப்ஸ்டியூட் பண்ணுறதில்ல. அப்படியே என்ன பண்ணலாம், அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் -6 எல்லா இடத்துக்கு வரும். ஸோ அடுத்தது ஒய்யோட வேல்யூ என்ன, இதை தான் நம்ம சால்வ் பண்ணோம். ஸோ -15 9 24, அப்போ 6 போச்சுன்னா 18. ஸோ அதே மாதிரி நான் எல்லாமே சால்வ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம எதுக்கு கிராஃப் வரைய போகிறோம்னா எக்ஸுக்கும் ஒய்க்கும் தான் கிராஃப் வரைய போகிறோம். ஓகேவா? ஸோ அடுத்தது சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்களே x square minus 5x minus 6 y. அடுத்தது ஸோ என்ன equation, x square minus 5x minus 14. அப்போ மைனஸ் பண்ணுறப்போ சிம்பிள் சேஞ்ச் ஆகுது, எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடுது. ஏற்கனவே -5x கொடுத்தனால +5x இதுவும் கேன்சல் ஆகிடுது. ஸோ இங்கே ப்ளஸ் பண்ணனால மைனஸ் அப்போ என்ன ஆகும், 8. ஸோ y is equal 8னா ஒரு ஸ்ட்ரைட் லைன் தான் கிடைக்கும் இல்லையா? ஸோ எக்ஸ் வந்து -3 அப்படின்னா ஒய் வந்து 18. அடுத்தது எக்ஸோட வேல்யூ -2னா 8. அடுத்து எக்ஸோட வேல்யூ -1னா 0. எக்ஸோட வேல்யூ 0 அப்படின்னா -6. எக்ஸோட வேல்யூ 1 அப்படின்னா -10. எக்ஸோட வேல்யூ 2 அப்படின்னா -12. 3 அப்படின்னா -12. அடுத்தது 3 அப்படின்னா -12. அடுத்தது 4 அப்படின்னா -10. அடுத்து 5 அப்படின்னா -6. 6 அப்படின்னா 0. 7 அப்படின்னா 7 அப்படின்னா என்னது 8. 7 அப்படின்னா 8. 8 அப்படின்னா 18. சாரி ஸோ அப்படியே ஒரு கிராஃப் வரைஞ்சாச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன y equal to 8. So அதுக்கான ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சாச்சு. அவங்க அதுக்கான தீர்வு என்னன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இங்கேருந்து கரெக்டாக எதை கட் பண்ணுது அப்படின்னா -2 கட் பண்ணுது. ஸோ இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 7 கட் பண்ணுது. So y equal to x, y equal to 8 அப்படிங்கிற நேர்கோடை வரைஞ்சிடுறோம். அந்த நேர்கோடை வந்து பரவளையம் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஆறு வந்து ரெண்டு வெவ்வேறான புள்ளிகளை வெட்டுது. ஸோ அதாவது -2 மற்றும் 7 இதுதான் ஆன்சர். ஸோ இந்த இடத்துல -2ல் வெட்டுது, இந்த இடத்துல 7ல் கட் பண்ணுது. ஓகேவா? ஸோ கொடுத்துருக்க equation x square minus 5x minus 14, அதாவது இந்த 14 கொடுத்துருக்க தீர்வு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா -2, 7. ஓகே இல்லையா?